Hi friends, welcome to Atman Tech. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழ்நாடே இன்றைக்கி எதிர்பார்த்திருந்த tvk, அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடியை வந்து thalapathy அவர்கள் வந்துட்டு பனையூரில் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதோட அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு பல பேருக்கு தெரியாது. அதாவது தமிழக வெற்றி கொடியில் இரு யானைகளுக்கு நடுவே வந்து வாகை மலர்கள் இருக்குது. இதுக்கு உள்ள அர்த்தத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை நடிகர் vijay அவர்கள் வந்துட்டு பனையூரில் இருக்கும் தனது கட்சியோட அலுவலகத்தில் அறிமுகப்படுத்தினார். இதற்கு பின்னால் இருக்கும் அர்த்தத்தையும் அந்த நிகழ்ச்சியில் நடந்த சம்பவத்தையும் வந்து நான் இந்த வீடியோ சொல்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தோட வந்து கொடி வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நடிகர் vijay வந்து கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பெயரில் கட்சி ஆரம்பித்தார். இதனை அடுத்து தான் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் களமிறங்குறதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் ஆகஸ்ட் 22ஆம் தேதியான இன்னைக்கு அவரது கட்சி கொடியை வந்து அவர் அறிமுகப்படுத்துவதாக நேற்று தெரிவித்திருந்தார். அதன்படி பனையூரில் இருக்கும் விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி அலுவலகத்தில் அவரது கட்சி கொடியை வந்து அறிமுகப்படுத்தினார். இந்த விழாவில் பேசிய thalapathyvijay அவர்கள் வந்துட்டு உறுதிமொழி எடுத்த பின்னர் கட்சியின் கொடியை வந்து அறிமுகம் செஞ்சு அதை கம்பத்தில் ஏற்றினார். இந்த கட்சி கொடியோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக எந்த அரசியல் கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினாலும் அதுக்கு வந்துட்டு ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த வகையில் thalapathyvijay அவர்களோட தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடிக்கு பின்னாலும் ஒரு அர்த்தம் இருக்குது. சிவப்பு நிற கொடியில் இரு யானைகள் வந்து பிளிரிட்டு நிற்க அதற்கு நடுவே வந்து வாகை மலர் இருப்பது போல் அந்த கொடியிலோட வரைபடங்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். இதில் வாகை மலரை சுற்றி இருக்கும் வளையத்தில் நட்சத்திரங்களோடு இடம்பெற்றிருக்கும். இதுக்கான ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யானையை அனைவரும் வலிமையான மிருகமாக பார்க்குறோம். அதன்படி இந்த கட்சி கொடியில் இருக்கும் யானைக்கு அர்த்தம் வலுவானது என்று சொல்கிறாங்க. மேலும் அவைகளுக்கு நடுவே இருப்பது வாகை மலர். இந்த மலருக்கு இன்னொரு அர்த்தம் வெற்றி அப்படின்னு தான். அது மட்டுமின்றி பூக்கள் மிகவும் மிருதுவானதாகவும் அதை பாதுகாக்க வலுவான ஒன்று அதை சுற்றி இருக்க வேண்டும் அப்படின்னும், அந்த பூ அழகாக வளர அதை சுற்றி வலுவான மிருகங்களை பாதுகாப்பதற்காக வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு ஸ்டோரியும் வந்து இதில் இருக்குது. வாகை மலர் வெற்றியை குறிக்குது என்பது அனைவருக்கும் தெரியும். நடிகர் விஜயோட இதுவரை அரசியல் கட்சி ஆரம்பத்தில் இருந்து மேடையில் பேசிய போதெல்லாம் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து ஒரு காரணமாக தான் 2026ஆம் ஆண்டில் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவர் வாகை மலரை வந்து சிம்பாலிக்காக வச்சிருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்களுக்கு இருக்கும். ஒட்டுமொத்த இந்தியாவுமே வெவ்வேறு வகையான மக்களையும் மொழியையும் கொண்ட ஒரு ஜனநாயக நாடாக தான் இருக்குது. குறிப்பாக தமிழ்நாடு அந்த அனைத்து கலாச்சாரங்களையும் போற்றி பாதுகாத்து வருது. யானை மற்றும் வாகை மலருக்கு இன்னொரு அர்த்தம் அனைத்தையும் ஆறத்தழுவுவது என்றாகும். எனவே இது தமிழக மக்களுடன் பறைசாற்றும் நோக்கில் vijay அவர்கள் வந்து இந்த இரண்டையும் தன் கொடியில் இணைத்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
தவெக கட்சி கூட்டத்தில் பேசிய நடிகர் vijay அவர்கள் வந்துட்டு இதனை ஒரு முக்கியமான நாள் என்று சொன்னார். இந்த கொடிக்கான அர்த்தத்தை நேரம் வரும்போது கூறுவதாகவும் அதுவரை அனைவரும் கெத்தாக சுற்றலாம் அப்படின்னு வந்துட்டு சொன்னார். இதனால் vijay 2020 தேர்தலில் முழுமையாக இறங்கி விட்டதாக வந்து பலரும் கருத்துக்கு சொல்கிறாங்க. இதில் இருக்க இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 28 நட்சத்திரங்களோடும் வந்து கட்சி கொடி வந்து அலங்கிருக்குது. பின்னர் கட்சி அலுவலகத்தில் அமைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பத்தில் தமிழக வெற்றி கழக கட்சியோட கொடியை வந்து நடிகர் vijay அவர்கள் வந்து எடுத்து வச்சார். இந்த தமிழக வெற்றி கழகத்தோட கொடியில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வழக்கமாக எந்த அரசியல் கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினாலும் அதற்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த வகையில் vijay அவர்களோட கட்சி கொடியில் தாவ கொடியில் மேலும் கீழும் ரத்த சிவப்பு நிறமும் மையப்பகுதியில் மஞ்சள் நிறமும் வந்து இடம்பெற்றிருக்கும். கொடியோட நடுவில் vagaipooவும் அதன் இருபுறமும் காலை உயர்த்திய இரு போர் யானைகளும் இடம்பெற்றிருக்காங்க. மேலும் 28 நட்சத்திரங்களும் கட்சி கொடியை வந்து அலங்கியிருக்காங்க. அந்த vagaipooவை சுற்றி 28 நட்சத்திரங்களும் இருக்கும். இது வந்து வெற்றியோட அடையாளமாக இருக்குது. vagaimalar என்பது வெற்றியின் குறியீடாக பார்த்தாலும் போர் புரிய சென்ற தலைவன் திரும்பி வரும்போது கழுத்தில் அணிந்து வரும் மலர் மாலையை கொண்டே போரின் நிலையை அறிவாங்க. vagaimalar அணிந்து வந்தால் வெற்றி பெற்றார்னு கருதுவாங்க. யானையை அனைவரும் வலுவான மிருகமாக பார்க்குறாங்க. அதன்படி இந்த தவெக கட்சியோட கொடியில் இருக்கும் யானையே வந்து வலிமையை குறிப்பதாகவும் இருக்கும். மேலும் அவைகளுக்கு நடுவே இருப்பது வாகை மலரும் இருக்கும். இந்த மலருக்கு இன்னொரு அர்த்தம் வந்து வெற்றி. அது மட்டும் இல்லாமல் பூக்களுக்கு மிகவும் மிருதுவானது, அதை பாதுகாக்க இந்த மிருகங்கள்லாம் வச்சுருக்கிறதுனால தான் இது வந்து வச்சுருக்காங்க. இந்த கட்சி வந்து கொடி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து தெரிவிங்க. ஆனால் இதில் வந்துட்டு ஒரு தேர்தல் முரணான விஷயம் அப்படி என்னென்னா, அனிமல்ஸை வந்து இந்த ஃப்ளாகில் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து ரூல்ஸ் வந்து தேர்தல் கமிஷன் இருக்குது. அதை வந்து எப்படி இவங்க ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you friends.